மக்களை வணக்கம், நான் உங்கள் கோடங்கி. இரண்டாவது நாளாக டில்லி சிபிஐ அலுவலகத்தில் வந்து தவெகவுடைய நிர்வாகிகளுடைய அந்த விசாரணை வந்து தொடர்ந்துச்சு. நாலு பேர் ஆஜராயிருந்தாங்க. அவர்களோடு சேர்ந்து தமிழ்நாடு காவல்துறை சேர்ந்த அதிகாரிகளும் இருந்தாங்க. மாவட்ட கலெக்டரும் அந்த சிபிஐ விசாரணையில் அவரும் இன்னைக்கு இருந்தார். ஸோ வந்து எட்டு பேர்கிட்ட தீவிரமான விசாரணை மேற்கொள்ளப்பட்டுச்சு. நேற்றைய விசாரணையுடைய பல்வேறு கேள்விகள் இன்றைக்கும் கேட்கப்பட்டுச்சு. கேட்ட அதிகாரிகள் மட்டும் மாற்றம். நேற்று சில அதிகாரிகள், இன்றைக்கு சில அதிகாரிகள். கேட்கப்பட்ட கேள்வி ஒரே கேள்விதான். ஒரு ஒருத்தர்ட்டையும் தனித்தனியாக கேள்விகள் கேட்கப்பட்டது. முதல்ல தவெக வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு காவல்துறையிட்ட விளக்கம் கேட்கப்பட்டுச்சு. அதற்கான ஆதாரங்கள் கேட்கப்பட்டுச்சு. அவர்கள் கொடுத்த ஆதாரங்களின் அடிப்படையில் மீண்டும் வந்து தவெக நிர்வாகிகள்கிட்ட அவங்க நீங்கள் சொன்னதுக்கு எதெல்லாம் பதில் சொல்லிட்டாங்களே, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு இவங்ககிட்ட திருப்பி கேட்டாங்க. தொடர்ச்சியாக இப்படி மாறி மாறி நிறைய கேள்விகளை எடுத்திருக்கிறது சிபிஐ. இதில் புசி ஆனந்தும் ஆதவும் வெளிப்படையாக பல விஷயங்களை வந்து உண்மை பேசுகிறோம்னு சொல்லிட்டு மீண்டும் சதி கோட்பாடு அப்படின்னு சொல்லி பேசி மாட்டியிருக்காங்க. அதுதான் மிகப்பெரிய ட்விஸ்ட் டேர்ன் பாயிண்ட்டே அங்கே நடந்திருக்கு. அதனால தான் அவங்க முகங்கள், ரெண்டு பேருடைய முகம் வெளியில போகும்போது வெளிரி போச்சு, மூஞ்சி செத்து போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து செத்து போன மூஞ்சோடு ஆதவ் ஒரு பக்கம் வந்த வேகத்துல இப்போ வெளியே விட்டா போதுன்ட்டான்னு ஓடி போயிட்டாரு. இவர் நம்ம புசி ஆனந்தும் செய்தியாளர்கள்லாம் பார்க்காம எப்பவுமே மைக்கை பார்த்தா ரெண்டு வார்த்தை பேசிட்டு போவார்ல, அவரும் ஓடி போயிட்டாரு. வழக்கம் போல சிட்டி நிர்மல்குமார் என்ன எழுதி கொடுத்தாங்களோ அதை வந்து வெளியில வந்து ஒப்பிச்சுட்டு போயிருக்காரு. நிச்சயமாக இது இதோட தொடர்ச்சி வந்து பொங்கல்ல தெரியும். இன்னும் ஒரு வார காலத்துக்குள்ள சார்ஜ் ஷீட்டை ரெடி பண்ணுவாங்க சிபிஐ. சார்ஜ் ஷீட்ல நிச்சயமாக விஜயனுடைய பெயர் இடம்பெறும், இடம்பெற்றிருக்கிறது, இடம்பெறும் அப்படின்னு அங்கிருந்து வருகிற தகவல் நமக்கு சொல்லுகிறது. என்ன காரணம்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி தெலுங்கானாவில் ஒரு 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 பெண்மணி செத்து போயிட்டாங்க. அந்த ஒரு பெண்மணி செத்து போயிட்டாங்க ஒரு நடிகரை பார்க்க வந்த கூட்டத்தில் நசுங்கி, நெரிசல் நசுங்கி ஒருத்தன் ஒரு குட்டி பையன் மட்டும் ரொம்ப மோசமான நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டு உடல்நலக்குறைவால் அவன் சிகிச்சை பெற்று அவன் ஒரு வழியாக வீடு திரும்பிட்டான். ஒரு மரணத்திற்கே வந்து சம்பந்தப்பட்ட அல்லு அர்ஜுன் மீது சிபிஐ வந்து வழக்கு பதிவு செஞ்சுது. சார்ஜ் ஷீட்டில் இருபத்தி மூணு பேரில் அவர் பேரும் இடம்பெற்றிருக்கு. அவரும் ஒன் ஆஃப் the accused. ஒரு சாவுக்கே அப்படி சேர்த்தவங்க நாற்பத்தோரு மரணத்துக்கு விஜயை சேர்க்காமல் இருப்பார்களா? ஆனால் நிச்சயமாக சேர்ப்பாங்க. ஆனால் அந்த வழக்கு உடனடியாக தீர்வு வந்துருமானா வராது. சார்ஜ் ஷீட்டில் பேர் சேர்த்துருவாங்க, கத்தி தலைக்கு மேலே வச்சிருவாங்க. எப்போ வேணாலும் அது மண்டைய பதம் பார்க்கும் அப்படின்னு ஒரு சூழ்நிலையை தலைக்கு மேலே கத்தியை தொங்க விட்டுட்டு அடுத்த கட்ட நகர்வுக்கு பேரம் பேசுவாங்க. என்ன பேரம் அப்படின்னா, இன்னும் நாலு மாதங்களில் தேர்தலை சந்திக்கணும், என்ன பண்ணாலும் நாங்கள் சொல்றதை மட்டும் தான் நீ செய்யணும் அப்படின்னு விஜய்க்கு வந்து மிகப்பெரிய அரசியல் அழுத்தம் கொடுப்பதற்கு சிபிஐ பயன்படுத்தலாம். ஏன்னா அவங்க வந்து தன்னாட்சி அமைப்புகளை வைத்து தான் பாஜக வந்து தன்னுடைய காரியத்தை சாதிக்கிறது. தொடர்ச்சியாக இடி, ஐடி, இன்னும் பிற தன்னாட்சி அமைப்புகள், எலெக்ஷன் கமிஷனு, இதெல்லாம் வச்சு தான் அவங்க வந்து ஆட்சி அதிகாரங்களை எல்லா மா மாநிலங்களையும் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. மத்தியிலும் இந்த இந்த எலெக்ஷன் கமிஷனோட ஒரு டைஅப் பண்ணிக்கிட்டு தான் ஜெயிச்சிருக்காங்க. அவங்க ஜெயிக்கும் போது இருந்த வாக்காளர்கள் இப்போ போலின்னு சொல்லிட்டாங்க. இப்போ தமிழ்நாட்டில் கடந்த ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி எம்பி எலெக்ஷன் நடந்துச்சு. அந்த எம்பி எலெக்ஷனில் ஓட்டு போட்டாங்க இல்லையா? ஓட்டு போட்ட ஒரு கோடி பேருக்கு இப்போ ஓட்டு இல்லை. அவங்கள வந்து நீக்கிட்டாங்க. என்னன்னா போலி வாக்காளர்கள் செத்து போயிட்டாங்க, அவங்க இடம் மாறி போயிட்டாங்க, முகவரி இல்லை அப்படின்னு சொல்லி பல்வேறு காரணங்களை வைத்து தொண்ணூற்றி ஏழு லட்சம் பேரை வந்து இந்த ஒன்றிய அரசாங்கத்தினுடைய எலெக்ஷன் கமிஷன் நீக்கியிருக்கு. எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படிவத்தை கொண்டு வந்து கொடுத்து நீக்கி விட்டாங்க. அந்த தொண்ணூற்றி ஏழு லட்சம் பேரும் அதில் குறைந்தபட்சம் ஒரு எண்பது லட்சம் பேராவது ஓட்டு போட்டிருப்பாங்க, இல்லை எழுபது லட்சம் பேராவது ஓட்டு போட்டிருப்பாங்க கடந்த எம்பி தேர்தலில். அந்த எழுபது லட்சம் ஓட்டுகளை வாங்கி தான் இங்கேருந்து யார் போயிருக்கா? கிட்டத்தட்ட வந்து நாற்பது எம்பி, பாண்டிச்சேரியோடு சேர்த்து நாற்பது எம்பி அங்கே போயிருக்காங்க. தமிழ்நாட்டு நிலைமை இது. பீகாரில் அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கினாங்க. உத்தரப்பிரதேசத்தில் ரெண்டரை கோடி பேரை நீக்கியிருக்காங்களாம். அப்போ அவங்க வாக்கு போட்டு தானே நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் எம்பிக்கள் வந்து பிஜேபி எம்பி நிறைய ஜெயிச்சிருக்காங்க, பீகாரில் ஜெயிச்சிருக்காங்க, வட மாநிலங்களை பல இடங்களில் ஜெயிச்சிருக்காங்க. இந்த போலி வாக்காளர்கள்னு சொல்லுகிற இந்த நபர்கள் அப்போ வாக்கு போட்டப்போ உங்களுக்கு அது இனிச்சுதா? நீங்கள் நேர்மையாக இருந்தால் அந்த அந்த ஓட்டு அந்த பதவியே செல்லாது. இப்போ நீங்கள் ஜெயிச்ச அந்த வெற்றி வந்து செல்லாது. ராஜாராமன்ட்டு போவீங்களா? செய்ய மாட்டீங்க. இது சிபிஐ மூலமாக பல விஷயங்களை இப்போ இது வந்து எலெக்ஷன் கமிஷன் மூலமாக பண்ணுறது, சிபிஐ மூலமாக மாநில கட்சிகள் எல்லாம் வளைக்கிறது. ஒரு பக்கம் இடியை வச்சுப்பாங்க, இன்னொரு பக்கம் சிபிஐ, ஐடி டிபார்ட்மெண்ட் இதெல்லாம் வச்சுக்கிட்டு மாநில கட்சிகளை மிரட்டி உருட்டி இவங்களுடைய தேவைக்கு பயன்படுத்திப்பாங்க. இந்த முறையும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தமிழ்நாடு இன்னும் ஒரு நாலு மாதத்தில் தேர்தலை சந்திக்க போகுதுன்னா அவர்களுக்கு ஸ்ட்ராங்கான ஹோல்டு வேணும். பாஜகவுக்கு இங்கே தமிழ்நாட்டில் ஸ்ட்ராங்கான ஹோல்டே கிடையாது. இப்போது சவாரி பண்ணிக்கிட்டு இருக்கிறது அதிமுக மேலே. கடந்த தேர்தலையும் அதிமுக மேலே சவாரி பண்ணி ஒரு நாலு எம்எல்ஏவை தாமரை மலர வச்சுட்டாங்க. ரெட்டலையின் மேலே தாமரை மலர்ந்துச்சு. இப்போ அது கூடுதலாக டபுள் டிஜிட்டில் ஜெயிக்கணும்னு அவங்க பிளான் பண்ணுறாங்க. அதற்கு தங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆட்கள்லாம் வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. நீ கொள்கை எதிரின்னு சொல்லு, அரசியல் எதிரி என்னத்தையா சொல்லிட்டு போ, ஆனால் நான் சொல்கிற மாதிரி செய், இல்லைன்னா உன் தலைக்கு மேலே சிபிஐ கத்தியை வைப்பேன், நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கு நீ தான் காரணம்னு சொல்லுவேன். ஒழுங்காக அஸ்ராக்கார் தலைமையிலான எஸ்ஐடி இருக்குல்ல, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, எஸ்ஐடி, அவங்கள வச்சு அந்த விசாரணை நடந்திருந்தாலே எப்படி இருந்தாலும் இவங்க தான் தப்பு, இவங்க பேரில் தான் குற்றம் வந்து சுமத்தப்பட்டிருக்கும். ஏன்னா இதில் வந்து பொய் யாருமே சொல்ல போகிறதில்ல. தா விஜயினுடைய தாமதமான வருகை தான் பல மணி நேரம் காத்திருந்து நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டு அவர்களெல்லாம் மூச்சு திணறி செத்து போயிட்டாங்க. இதில் வந்து இன்னைக்கு நடந்த இரண்டாம் நாள் அந்த விசாரணையில் நிர்மல்குமார் அவர் கொடுத்த வாக்கு மூலம், மதியழகன் கொடுத்த வாக்கு மூலம்னா, மதியழகன் ஒய்ஃப் என்ன சொன்னிச்சு தெரியுமா உங்களுக்கு? மயக்க ஸ்ப்ரே அடித்தாங்க, கழுத்தில் கத்தி வச்சு குத்துனாங்க, துண்டை போட்டு இறுக்கி சாகடிச்சாங்க, வேணும்னே தள்ளி விட்டு ஏறி மிதிச்சு நின்னாங்க, நசுக்கி கொன்னாங்க அப்படின்லாம் அவங்க நிறைய வந்து இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்த மாதிரி கதைலாம் விட்டாங்கல்ல. அதே கதையை மதியழகன் அங்கே போய் சொல்லியிருக்காரு, ஆதவ் ஒரு பக்கம் சொல்லியிருக்காரு. புசி மட்டும் இந்த மாதிரி விஷயங்கள் சொன்னதா தெரியல, வெளிவரல தகவல். இது எல்லாமே வந்து ஏற்கனவே இவங்க திட்டமிட்ட விஷயம்தான். இதெல்லாம் கேட்பாங்க, இது மாதிரி பேசுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க பேசின எதுக்கும் ஆதாரம் இல்லை. சிபிஐ வந்து ஆதாரம் கேட்கிறது, ஆதாரம் வந்து இவங்ககிட்ட இல்லை. அப்படி நடந்தால் தானே கொடுக்க முடியும் ஆதாரம். இப்போ இறந்து போன நாற்பத்தோரு உடல்களையும் பரிசோதனை பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. அங்கே எந் யார் யாருடைய மரணமும் சந்தேகத்துக்கு இனமான மரணம்னு சொல்ல முடியல. அது மூச்சுத்திணறல செத்து போயிட்டாங்க, நீர்ச்சத்து குறைஞ்சி போச்சு. நீர்ச்சத்து ஏன் குறைஞ்சி போச்சுன்னா, அவன் காலையில வந்து எட்டே முக்காலுக்கு வருவாருன்னு சொன்னோடனே எட்டே முக்கால் வந்து ரெண்டு மணிக்கெல்லாம் இங்கே வந்துருவாருன்னு ரெண்டு பன்னெண்டு மணிக்கு வருவாருன்னு இவர் அறிவிச்சிருக்காரு. ரெண்டு மணிக்குள்ளே வந்துருவாருன்னு பார்த்தாங்க. பன்னெண்டு மணிக்கு வருவாருன்னா பதினோரு மணிக்கு உள்ள வந்துட்டாங்க. சில பேர் பத்து மணிக்கே வந்துட்டாங்க அந்த இடத்துக்கு. பத்து மணிலேருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் கணக்கு போடுங்க, ஒரு ஒம்பது மணி நேரம், ஏழு மணி நேரம். தண்ணி குடிக்க தண்ணி இல்லை, இயற்கை உபாதைக்கு வழி இல்லை, குழந்தைகளை கூப்பிட்டு வந்தோம்னா வாய்ப்பு இல்லாமல் போச்சு. மிக மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டு தப்பிச்சா பொழைச்சா போதும்னு நகர விடாமல் வெளியே போகலான்னு பார்த்தா கட்சிக்காரங்க வே பேரிகார்டு மாதிரி குறுக்க நின்றுக்கிட்டு இதோ வந்துட்டார் அண்ணா வந்துட்டார் அண்ணா வந்துட்டார் அண்ணா வந்துட்டார்னு அறிவிச்சிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் சிபிஐ கேள்வியாக கேட்டிருக்கு. இதெல்லாம் யார் காரணம்? டைமுக்கு நீங்கள் ஏன் இந்த தாமதமான வருகைக்கு யார் காரணம்? அதுக்கு இவங்க தவெக கும்பல்கிட்ட விடையே இல்லை. எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா தாமதமாக வந்தது தான் இந்த மரணத்துக்கெல்லாம் காரணம்னு ஆரம்ப கட்ட விசாரணையில் எஃப்ஐஆர்லேயே குறிப்பிடப்பட்டுருச்சு, சொல்லிட்டாங்க. விஜயனுடைய தாமதமான வருகை தான் இந்த மரணங்களுக்கு காரணம். அரசாங்கத்தின் மீது பழி போகிறதுன்றது அவங்க வந்து சர்வசாதாரணமாக சும்மா அள்ளி விடுற கதை, அதை நம்ப வேண்டாம் அப்படின்னு மிக தெளிவாக காவல்துறை சொல்லிருச்சு. சிபிஐயில் போய் விசாரணைக்கு ஆஜரான மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் அந்த சம்பந்தப்பட்ட காவல்துறை உயர் அதிகாரிகளும் இதையே தான் சொல்லியிருக்காங்க. நாங்கள் சொன்னோம் பஸ்ஸை இந்த இடத்துல நிறுத்துங்க, இதுக்கு மேலே மூவ் பண்ண வேணாம்னு சொன்னோம், அவங்க கேட்கல. நாங்கள் கூப்பிட்டோம் சொன்னோன்றதுக்கான எவிடன்ஸ் இருக்குது பார்த்துங்கன்ட்டு காவல்துறை ஒரு எவிடன்ஸ் கொடுத்துருச்சு. அவங்க சொல்லவே இல்லைன்றதுக்கான அடிப்படை ஆதாரம் இல்லாமல் குற்றச்சாட்டுக்கு ஆதவ் கிட்ட ஆதாரம் இல்லை, விஜய் கிட்ட இல்லை, யாருக்கிட்டையுமே இல்லை, தவெக கும்பல்கிட்ட.
ஸோ சிபிஐ விசாரணை ரெண்டாம் நாளாக மிக மிக மோசமான கிடுக்குப்பிடி கேள்விகளால் விசாரணை நடத்தப்பட்டிருக்கு. நிச்சயமாக விஜய் விசாரிக்கப்படுவார். அது டெல்லியில் நடக்குமா, சென்னையில் நடக்குமா, அல்லது க சம்பந்தப்பட்ட கரூரில் நடக்குமா அப்படின்றத சிபிஐ அதிகாரிகள் தான் முடிவு பண்ணுவாங்க. அது எப்படியும் பொங்கல் அந்த இவங்க ரிக்வஸ்ட் என்னன்னா, சார் ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது, இந்த டைமில் நீங்கள் விசாரணை கூப்பிட்டா கூட அது பெரிய பேச பேசு பொருளாக மாறிடும், தப்பாயிடும் சார் அப்படின்னு சொல்லி சிபிஐ அதிகாரிகள்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டதன் விளைவாக பொங்கல் பொங்கல் முடிஞ்ச உடனே நேரில் ஆஜராகணும், நிச்சயமாக விஜய்க்கு சம்மன் அனுப்பப்படும்னு அங்கிருந்து நமக்கு கிடைக்கிற தகவல். எது எப்படி இருந்தாலும் இந்த கரூர் சம்பவத்தில் நாற்பத்தோரு பேர் மரணத்தில் நிச்சயமாக விஜய் பதில் சொல்லியே தீரணும். விஜய் தான் முழு பொறுப்பேற்றுக்கணும். அந்த ஆன்மாக்கள் நிச்சயமாக விஜயிடம் கேள்வி கேட்கும். இப்போ இல்லை, இப்போ தப்பிச்சிட்ட மாதிரி நினைக்கலாம், அடுத்தவங்க மேலே அடுத்த கட்சி மேலே பழியை போட்டு ஓடி போயிடலாம்னு நினைக்கலாம். ஆனால் மனசாட்சி உள்ள மனிதன் தான் நாற்பத்தோரு மரணங்களும் நாற்பத்தோரு ஆன்மாக்களும் நிச்சயமாக கேள்வி கேட்கும். எல்லா நேரங்களிலும் அந்த கேள்விக்கு அவர் விடை தேடிக்கொண்டே இருப்பார். என்னைக்கு அவர் வந்து தான் செஞ்சது தப்புன்னு உணர்றாரோ, இந்த மரணத்திற்கு நாமும் ஒரு காரணம்னு எப்போ உணர்றாரோ அன்னைக்கு தான் அவருக்கு இதுலேருந்து ஒரு ஒரு அடுத்த கட்ட மாற்றமே ஏற்படும். அது வரைக்கும் விஜய் இந்த சிக்கலில் தான் இருப்பார், மாற்றமே கிடையாதுங்க. நிச்சயமாக சிபிஐ முன்னாடி மீண்டும் விஜய் போய் ஆஜராவார் பாருங்க, நடக்க தான் போது. பட வெளியீட்டுக்கு பிறகு அந்த விஷயங்கள் செய்வதற்கு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டாங்கன்றாங்க. அதனால சிபிஐயும் பெருந்தன்மையாக சரின்னுச்சு. ஆனால் சிபிஐ தெள்ள தெளிவாக விஜய் மீது நடவடிக்கை எடுக்க ரெடியாக இருக்குது. ஆனால் விஜய் வந்து சரஷ்டாங்கமாக ஏற்கனவே அவருடைய வளர்ப்பு தான், பிஜேபி வளர்ப்பு தான். அவர் அவர் சம்மதம் சொல்லிட்டாரு கூட்டணிக்கு அப்படின்னு. ஏன்னா அவர் வந்து நான் எப்பப்பா தனியாக இருக்கேன், நீங்கள்லாம் இருக்கீங்களே, கூட்டணியாக தானே இருக்கேன் நான் அப்படின்னு அரசியல் சூசகமாக பேசிட்டாராம். அவ்வளோ பெரிய அறிவாளியாக அவர். மலேசியாவில் மலேசியா மேடையில் அங்கே அரசியல் பேசக்கூடாதுன்னு சொன்ன பிறகு அரசியல் பேசிட்டு வந்திருக்காரு. அது அப்போ திமிருத்தனம் தானே அது. எனிவே பொறுத்திருப்போம், இன்னும் என்னென்ன கூத்துக்கள் பண்ண போகிறாங்க, சிபிஐ இன்னும் எத்தனை விஷயங்களை விசாரிக்க போகுது, எப்படியெல்லாம் அவர்கள் வந்து அதில் பதில் சொல்ல போகிறாங்க, எப்போ அம்பலப்படுவார்கள் அப்படின்னு விரைவில் பொறுத்திருந்து நம்ம அந்த தகவலை சேகரித்து சொல்லுவோம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு பெரிதும் உதவும் நபராக நீங்கள் இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.